அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக இந்த வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நடந்துவிட்டார் இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்பப கிரமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் பல்வேறு பதியக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக துல்லியமாக நேர்த்தியான முறையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அதிலும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க போகிறாருங்க ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன் அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறாருங்க புது ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களுக்கும் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நட்பை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்து இருப்பதால் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி மிக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா இருக்கக்கூடிய புதன் அது மட்டுமல்லாது இந்த திருணத்தில் மங்களக்காரகனாக உள்ள செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கரனும் இணை எனவே இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது சுக்கர யோகம் நிறைந்து கிடைப்பதால் தொலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பத சுக்கர யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்த து மட்டுமல்லாது புத ஆதித்யோகமும் சுக்ரமங்கல யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிமிதமாக உருவாகிறது என்பதை இந்த கிரகநிலைகள் அனைத்தும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன இரண்டு கிரகநிலைகளும் தமது சமகிர இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் கன்னிராசியில் மோற்ற காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரனுடைய மாறுதல் நன்மை தீமை கலந்த அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல தடைகள் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க சந்திரன் இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு படைகள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு மிக வலுவாக ஒன்பதில் சஞ்சரிக்கிறாருங்க குரு ஒன்பதில் இருப்பதால் பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது ஒன்பதாம் இடத்திற்கான பலன் எனக்கு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாங்க நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஒன்பதாம் இடத்திற்கான பலனும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றிக் கொடுக்க சிக்கல் இருந்தாலும் அவை அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ஆறில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கரனும் இணைந்திருக்கிறார் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமை பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுக்கர யோகம் நிறைந்து கிடைப்பதால் சிம்ம திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் தைரியமாக எதிர்கொண்டு அதில் வரக்கூடிய சிரமங்களை விலக்கி நீங்கள் நினைத்தபடியே மிக சிறப்பாக செய்து வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையில புதிய வாகனம் சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவாக ராசியின் அதிபதியுடன் சனி புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் தொழில் வியாபார ரீதியாக எழக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமாக குறைவதோடு மட்டுமல்லாது லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக தனி கண்டசனியாக அமர்ந்திருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சூரியன் அவருடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் பல சிக்கல்களை நிச்சயமாக விலக்கி விடுகிறார் சந்திரனும் மிக வலுவாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி பல நிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் கூட சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது அஷ்டம ராகு தனஸ்தான குடும்பஸ்தான கேது குடும்பஸ்தானத்தில் கேது வார்த்தைகள் அதீத கவனம் தேவங்க அதே சமயம் அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் உங்களை அறியாமலே வீண் விரய செலவுகளை அதீதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க வீண் விரைய செலவுகள் என்று தெரிந்து வருத்தப்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம் எனவே இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும் அது மட்டுமல்லாது வாகனங்களை இயக்கும் கவனத்துடன் இருங்க கஸ்டமர் ஆகுவால் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் விழிப்புணுடன் இருந்தால் மட்டும்தான் அவை சாத்தியம் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்